சேலத்தில் அறக்கட்டளை பெயரில் ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல் நிதி வசூலித்த பாஜக முன்னாள் பெண் நிர்வாகி உள்ளிட்ட மூவர் கைது செய்யப்பட்ட நிலையில் மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஊர் ஊராக சென்று ஆட்களை பிடித்து வரும் வேளையில் ஈடுபட்ட நபர் ஏற்கனவே பாஜக முன்னாள் பெண் நிர்வாகியுடன் மோசடியில் ஈடுபட்டு கைதானவர் என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. ஆந்திரா, வேலூர், சென்னை, சேலம் என பல இடங்களில் கைவரிசை காட்டியதாக கூறப்படுவதன் பின்னணி என்ன? சேலம் அம்மாப்பேட்டையில் உள்ள தனியார் மண்டபத்தில் புனித அன்னை தெரசா மனிதநேய அறக்கட்டளை என்ற பெயரில் அமைப்பு ஒன்றை வேலூரைச் சேர்ந்த பாஜக முன்னாள் பெண் நிர்வாகி விஜயபானு தொடங்கினார். சேலத்தைச் சேர்ந்த ஜெயபிரதா, பாஸ்கர் ஆகியோர் சேர்ந்து இந்த அமைப்பை நடத்தி வந்தனர். இந்த நிறுவனத்தில் ஒரு லட்சம் ரூபாய் பணம் முதலீடு செய்தால் இரண்டு மாதத்தில் இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என பொதுமக்களை கவரும் வகையில் பல்வேறு கவர்ச்சிகரமான அறிவிப்புகளை வெளியிட்டு பல நூறு கோடி ரூபாய் முதலீடு பெற்றனர். இதில் மோசடி நடந்திருப்பதாக அறிந்த சேலம் பொருளாதார குற்றப்பிரிவு துணை கண்காணிப்பாளர் வெங்கடேசன் தலைமையிலான போலீசார் கடந்த வியாழக்கிழமை அந்த திருமண மண்டபத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது ஏராளமான மக்கள் பணத்தை முதலீடு செய்து கொண்டிருந்ததையும் அதற்கு முறையாக ரசீது எதுவும் தராததை கண்டும் அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் அங்கு கட்டுக்கட்டாக பணம் குப்பை போல் குவித்து வைக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து மோசடி நடப்பதை உறுதி செய்து அங்கு குவித்து வைத்திருந்த பனிரெண்டு கோடியே அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் ரொக்கம், இரண்டரை கிலோ தங்கம், பதிமூன்று கிலோ வெள்ளி, அரிசி மூட்டைகள் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். மேலும் அரசின் எந்த ஒரு அங்கீகாரமும் இல்லாமல் முறைகேடாக மக்களிடம் முதலீடு வசூலித்ததாக அறக்கட்டளை நிர்வாகி விஜயபானு, ஜெயபிரதா, பாஸ்கர் ஆகிய மூன்று பேரையும் கைது செய்து கோவை டான்பிட் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த மோசடி தொடர்பாக அம்மாப்பேட்டை காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் கொடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டு புகாரினை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் மோசடிக்கு காரணமான மேலும் சிலரை பிடித்து தொடர்ந்து விசாரணை நடைபெறுகிறது. இதில் அறக்கட்டளையின் நிர்வாகி விஜயபானுவின் உதவியாளராக இருந்து கொண்டு முதலீட்டை திரட்டிய சையத் மஹமூத் என்ற நபரை நேற்று போலீசார் கைது செய்தனர். இவர் வேலூர் மாவட்டம் அலமேலு மங்காபுரம் பகுதியைச் சேர்ந்தவர். விஜயபானுவின் உதவியாளராக இருந்து கொண்டு டெம்போ டிராவலர் வாகனத்தில் கிராமங்களுக்கு சென்று அங்கு வசிக்கும் பெண்களுக்கு தையல் பயிற்சி உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகளை வழங்குகிறோம் என கூறி அறக்கட்டளை அலுவலகத்துக்கு அழைத்து வந்து பண முதலீட்டை திரட்டியது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. விஜயபானு இதற்கு முன்பாக ஆந்திர மாநிலம் சித்தூரில் பண இரட்டிப்பு மோசடி வழக்கில் கைதான போது அவருடன் உதவியாளராக இருந்த இதே சையத் மஹமூத்தும் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார்.
ஜாமீனில் வெளியே வந்ததும் விஜயபானுவுடன் சேலத்தில் அறக்கட்டளை தொடங்கி பண இரட்டிப்பு மோசடியில் ஈடுபட்டதும் தெரிய வந்துள்ளது. விஜயபானு, ஜெயபிரதா, பாஸ்கர் மற்றும் சையத் மஹமூத் ஆகியோர் எந்தெந்த வங்கிகளில் பணம் முதலீடு செய்துள்ளனர் என்பது குறித்தும், முதலீட்டு பணத்தில் சொத்துக்கள் வாங்கி குவித்துள்ளனரா என்பது குறித்தும் தற்போது ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் பொதுமக்களிடம் பணம் வசூலித்து தரும் ஏஜென்ட்டுகளாக செயல்பட்டவர்களையும் கண்டறிந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இரட்டிப்பு அதிக வட்டி ஆசை காட்டி முதலீடு பெறும் நபர்கள் ஒரு சில மாதங்கள் பணத்தை கொடுத்துவிட்டு பெரும் தொகை கொடுத்தவுடன் மொத்தமாக சுருட்டி கொண்டு தப்பிவிடுவார்கள் என்றும், இதனால் இதுபோன்ற நபர்களை நம்பி யாரும் பணத்தை முதலீடு செய்து ஏமாற வேண்டாம் என காவல்துறையினர் கேட்டுக்கொண்டிருக்கின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.